நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சைவ நன்னெறி கற்போம் என்ற பதிவினை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இடையிலே கந்தபுராணம் சில பகுதிகள் பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் இந்த சைவ சமயத்தின் மறுமலர்ச்சிக்கு காரணமாக இருந்த இந்த திருமுறைகளை பற்றியோ திருமுறை ஆசிரியர்களை பற்றியோ அந்த திருமுறை காலத்திற்கு சார்ந்து அல்லது அதற்கு முன்பு வாழ்ந்த மெய்யடியார்களை பற்றியோ நாம் பதிவுகள் எதுவும் பேசாமல் சைவ நன்னெறியை கற்க முடியாது. ஏனெனில் திருத்தொண்டர் புராணம் என்கின்ற அந்த திருத்தொண்டை திருத்தொண்ட தொகையாக இருந்து திருத்தொண்டர் திரு அந்தாதியாக மாறி சேக்கிழாரடிகளால் திருத்தொண்டர் புராணமாக இயற்றப்பட்ட அந்த திருத்தொண்டர்களுடைய பெருமையை பேசாமல் இந்த சைவ சமயத்தை நாம் உணர முடியாது, சைவ நெறியில் வாழ முடியாது. ஏனெனில் ஒரு சைவன் என்பவன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு வாழ்வியல் சான்று அறுபத்து மூவர் முதலிகள். இந்த அறுபத்து மூவரும் என்ன செய்தார்கள் என்பதையும், எதனால் இந்த உலகம் தோன்றியது முதல் இன்று வரை இறைவனால் அடையாளம் காட்டப்பட்ட தொண்டர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதும் ஒரு மிகப்பெரிய செய்தி. அந்த செய்தியை பார்க்காமல் நாம் சைவ நன்னெறி கற்போம், கற்றுவிட்டோம் என்று நினைத்தால் அது குற்றம். ஆக அந்த தொண்டர்தம் பெருமையை பேசாமல் கந்தபுராணத்தை எழுகேன் பேசியதால் திருவுருள் பல்வேறு காரணங்களால் உருவாக்கி அந்த கந்தபுராண பதிவை முழுமையாக செய்ய இயலாமல் தடை செய்துவிட்டது. ஆக இன்று நாம் இன்று முதல் சைவ நன்னெறி கற்க வேண்டுமானால் அந்த சைவ நெறி நின்ற நல்ல அந்த திருத்தொண்டர்களை பற்றி கதையாக கேட்காமல் அவருடைய வாழ்வியலை நாம் கடைபிடிக்கிறது கடைபிடிப்பதற்கான வழிகாட்டியாக இந்த பதிவை தொடங்குகின்றோம். அதாவது கிபி ஆறாம் நூற்றாண்டு வரை சமணம், புத்தம் இவையெல்லாம் தோன்றி சைவ சமயத்திற்கு மிகப்பெரிய இடர்பாடாக இருந்தன. நாவுக்கரசடிகள் கூட சமணராக இருந்து சமணர்கள் தலைவராக இருந்து சைவத்திற்கு எதிரியாகத்தான் ஆரம்பத்தில் இருந்தார். அது அதற்கு முன்பாக எடுத்துக்கொண்டோமினால் புத்தம், அப்புறம் சமணம், அதற்கடுத்து தமிழகத்திலே களப்பிரர் என்ற முரட்டு மனிதருடைய ஆட்சி.
இப்படி பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு மதங்கள் தலை தூக்கி நம் தமிழகத்திலே சைவத்தை இருக்கு இன்று எப்படி ஒரு நிலை இருக்கிறதோ, சிவாலயங்கள் பெரும்பாலும் பல்வேறு நிலையில் இருக்கிறதோ, அதுபோல உண்மையான சைவ சமயத்தை கடைபிடிக்கக்கூடிய அருளாளர்களை பற்றி தெரியாமலே போயிருக்கும். ஏனெனில் அந்த அளவுக்கு கண்ணு திருநீர் அணிந்தவனை பார்த்தால் தீட்டுப்பட்டது என்று சமணர்கள் சொல்லக்கூடிய காலகட்டம். அதே போல திருநீர் வைத்தவனை பார்த்தேன்னு காதுல கேட்டதனால தீட்டுப்பட்டேன்னு சொல்லி திருநீர் அணியக்கூடியவர்கள் தன்னுடைய நெற்றியை துணியினால் மூடி செல்லக்கூடிய நிலையை உருவாக்கிய காலம் அது. இன்றும் கூட பல்வேறு திருமடங்களை சார்ந்த துறவிகள் காஞ்சி மடம் போன்ற பல இடங்களில் அந்த காது வரை திருநீர் வைத்து மூடி செல்லும் மரபை நீங்கள் காணலாம். தற்போது சமீப காலங்கள் ஒரு இருபது ஆண்டுகளாக அந்த முக்காடை எடுத்துட்டாங்க, நெத்தியை மறைச்ச நிலை மாறிடுச்சு. அதற்கு முன்பு வரை அந்த திருநீர் வெளியே தெரியாமல் காவி உடுத்து துவராடை சலக்கர்கள் என்பார் நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை. சைவர்களும் வெள்ளையாடை அணிந்தார்கள், சமணர்களும் வெள்ளையாடை அணிந்தார்கள். ஆக சமணர்களுக்கும் சைவர்களுக்கும் வித்தியாசம் தெரிவதற்காக அந்த சமணர்கள் துவராடை அணிந்தனர், காவி. இந்த கண்ணு முட்டு தீட்டு முட்டு காலத்திலே நம்முடைய சமயத்தை சார்ந்தவர்களும் உயிருக்கஞ்சி காவி கட்ட ஆரம்பித்தார்கள். இன்று யார் தடுக்க இன்று வரை காவி தொடர்கிறது. ஆக என் அன்பின் உறவுகளே, இந்த சமயம் இருட்டடிப்பு செய்ய சைவ சமயத்தின் இருண்ட காலம். அந்த இருண்ட காலத்திலே இந்த சைவ சமயம் பட்ட இடர்பாடுகள் சொல்லி மாளாது. அவ்வளவு இவ்வளவு என்றெல்லாம் அறுதியிட்டு கூற முடியாத அளவிற்கு இந்த சமயம் பல்வேறு இடர்பாடுகளை சந்தித்தது. அந்த சூழலிலே எல்லாம் வல்ல நம்பெருமான் இந்த சைவ சமயத்தை நிறுவதற்காக எண்ணம் கொண்டார். அந்த எண்ணம் கொண்ட பொழுது இதற்கு என்ன செய்ய வேண்டும், இதை எப்படி ஒரு நெறியாக்கத்திற்கு கொண்டு வருவது என்று பல்வேறு அன்பர்கள் இதை பற்றி பல்வேறு சிந்தனையோடு இருந்த காலத்திலே சாமி இந்த திருத்தொண்டர்களை அடையாளம் காட்டுவதற்காக என்ன செய்தார் என்றால், திருக்கைலாயத்திலே ஒரு சம்பவத்தை நிகழ்த்தினார். சாமி ஆலகால விஷத்தை தேவர்களும் அசுரர்களும் கடலை கடைந்து உருவாக்கிய பொழுது அந்த விஷத்தை தான் அருந்தினால் தன்னுடைய கண்டம் நீலகண்டமாக மாறிவிடும் என்று எண்ணிய இறைவன் தன்னுடைய யதார்த்தமான பழைய திருமேனி என்றும் இருக்க வேண்டும், எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக பளிங்கின் முன் நின்று தன்னுடைய உருவத்தை பார்த்து சுந்தரா வருக என்று அழைக்கிறார். அவர் அழைத்த பிறகு அந்த ஆழகால விஷம் வந்த பொழுது அதை சுந்தரர் தான் தாங்கி கொண்டு வந்து பெருமானத்துக்கு அருந்த தருகிறார். அதனால் அவருக்கு ஆளாள சுந்தரர், ஆளாள விஷத்தை எடுத்து வந்த தன்மையுடையவராக இருந்ததில் அவருக்கு ஆளாள சுந்தரர் என்று பெயர். அந்த ஆளாள சுந்தரரை இந்த பூமிக்கு அனுப்பி இந்த சைவ சமயத்தின் அற்புதமான வாழ்க்கை சைவத்தில் வாழ்ந்தவர்களை அடையாளம் காட்ட வேண்டும், அப்பொழுதுதான் இந்த சைவ நன்னெறி தலைக்கும் என்று எண்ணிய நம்பெருமான் நந்தவனத்திலே பூக்கொய்யச் சென்ற ஆளாள சுந்தருடைய பார்வை அங்கு அன்னையனுடைய சேடிப்பெண்களான கமலினி அனிந்திதை என்ற இரண்டு பேர் மேல் படுகிறது. ஒரு வினாடி நேரம் சுந்தரர் மனத்திலே ஒரு சலனம் இருந்தாலும் காமனை காய்ந்த இடம் அல்லவா, உடனே தெளிந்து பூ பறித்து கொண்டு சாமியிடம் மாலை கட்டி கொண்டு வருகிறார். அப்பொழுது நம்பெருமான் சுந்தரரை, ஆலால சுந்தரரை நோக்கி, ஆலால சுந்தரரை, நந்தவனத்தில் என்ன நிகழ்ந்ததுன்னு கேட்கிறார். நந்தவனத்தில் என்ன நிகழ்ந்தது? ஏன்னா இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்மால் இருக்காரே, எல்லாருக்குள்ளும் இதயத்திலிருந்து இமைப்பொழுதும் நீங்காமல் இருந்து கொண்டு எல்லாரையும் உள்ள இருந்துட்டு கவனிக்கிறாள். அதனால இவருக்கு ஒன்றும் தெரியாது வெளியே நடக்கிறது. அதுபோல இங்கே சுந்தரரை பார்த்து கேட்கிறார். நம்பெருமானின் அணுக்க தொண்டராக இருந்த ஆலால சுந்தரர் பெருமானின் திருவடியிலே வீழ்ந்து, திருவடி என்றால் இறைவனுடைய திருப்பாதங்கள்னு பேர். அந்த திருவடி என்ற வார்த்தை பெருமானுக்கு மட்டும் உரிய வார்த்தை. அந்த திருவடி என்ற பெயரை கண்டவர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடாது. திருவேடம் அணிந்திருந்தாலும் திருவடி வணங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடாது. அவங்க காலில் விழுந்து வழிபடக்கூடாது. ஏனெனில் சிவவேடம் அணிந்த அனைவரும் சிவம்.
சிவத்தை நமக்கு நினைவு நினைவு ஊட்டக்கூடியவர்கள். ஆக அங்கே போய் திருவடி வணங்கிறேன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் ஏதோ கடைப்பட்ட மாதிரியும் அவர்கள் உயர்ந்த இது வந்து அவர்களை சுத்தவா மாயில் மா வீழ்த்தும். இங்கே சுந்தரர் என்ன செஞ்சார்? போனார், சாமி வணங்கினார். சாமி மன்னிச்சிருங்க, ஏதோ எதிர்பாராம கொஞ்சம் மனசுல ஏதோ ஆயிடுச்சு, இனிமே நிகழாது சாமி, தெளிந்தேன் அப்படிங்கிறாரு. இருந்தாலும் நம்ம தலைவர் முடிவு பண்ணிட்டார, எதை வேணாலும் செய்வார், என்ன யாரை வேணாலும் எங்கே வேணாலும் அனுப்புவார், அனுப்பி அருள் செய்வார். வேண்டான்னா ஒரு பக்கம் கூப்பிட்டு உட்கார வச்சுக்குவார். அப்படி சுந்தர்கிட்ட, இல்லை சுந்தரா பரவாயில்ல, நீ அவங்கள விரும்பிட்ட, போய் அவரை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக பூமியில போய் வாழ்ந்துட்டு வா, இங்கே அப்படி திருமணம் செய்து வாழ முடியாது, அதனால் நீ அங்கே போய் வாழ்ந்துட்டு வாங்குறாங்க. அப்படி வாழ்ந்துட்டு வாங்கின சொன்ன பிறகு வேற வழி இல்லை, தலைவர் ஆணையிட்டால் ஆணையிட்டது தான். என்ன, பூமிக்கு வந்தார், பிறந்தார். அதை எப்படி பிறந்தார், என்ன ஆனார், திருமணம் நடந்தார், அது பிறகு சிந்திப்போம். என்ன அப்படி இருக்கும் பொழுது சரி, பூமியில் பிறந்தார். அங்கே அவர் வாழ்ந்த சூழலிலே அங்கே ஒரு சிறப்பான நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ந்து அங்கே என்ன நடக்குது? திருவாரூர் போறார். திருவாரூரில் சென்றதும் சுந்தரர் தனியாக பிறகு சிந்திப்போம், அது பெரிய வரலாறு. இங்கே மற்ற வரலாறுகளை சிந்தித்து வரலாற்று நாயகரை சிந்திப்பது சற்று வரலாற்று நாயகரின் தனித்தன்மையை புரிந்து கொள்ள உதவியாக இருக்கும். திருவாரூர் செல்கிறார். அங்கே என்ன செய்வது என்று சிந்தித்து கொண்டிருந்த நேரத்திலே இங்கே என்ன நிகழ்கிறது என்றால், சுந்தரர் அவதாரம் செய்வதற்கு முன்பாக திருத்தொண்ட தொகை பாடி அருளியவர் சுந்தரர். அதை சொல்வதற்காக மட்டும் இந்த சுருங்கிய வரலாறு. சரி, இவர் ஏன் இந்த சிவத்தொண்டர்களை பற்றி இவர் பாடவில்லை என்றால் நம்ம நமக்கு தெரிந்திருக்காது. அதற்கு முன்பாக ஆறாம் நூல் இவர் வந்து இந்த பெரிய புராண காலத்தை சான் ஒட்டி வந்தவர் இல்லையா? பெரிய புராணம் கா அந்த ஏழாம் நூற்றாண்டு அந்த மாதிரி வரும். அது இங்கே அந்த ஆண்டுகள்லாம் கணக்கு தேவையில்லை, கருத்தை மட்டும் சிந்திப்போம். இங்கே இந்த சுந்தர அவதாரம் செய்து சுந்தரராக பெருமான் தோன்றி அவர் இங்கே சுந்தரமூர்த்தி நாயனாராக வந்து தொகுத்த அந்த பாடலுக்கு திருத்தொண்டத்தொகை என்று பெயர். இந்த திருத்தொண்ட தொகையிலே மிக சிறப்பாக சைவத்திற்காக பாடுபட்ட இருவரை பற்றி மிக தெளிவான விரிந்த வரலாறு இருக்கும். இந்த சைவ சமயம் எப்படியெல்லாம் காப்பாற்றப்பட்டது, அதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றெல்லாம் வரும். இந்த கிபி ஆறாம் நூற்றாண்டிலே, ஆறாம் நூற்றாண்டு இறுதியிலே சமணம் பேயாட்டம் ஆடியது. இங்கே திருநீர் வைத்தவர்கள் மிகவும் அசிங்கப்படுத்தப்பட்டார்கள். இன்று எப்படி புரட்சமைத்தார் அசிங்கப்படுத்துகிறார்களோ அதுபோல திருநீர் அணியவே வெக்கப்படும் மக்கள் தோன்றி போனார்கள். இவர்களை மாற்றுவதற்கு சரியான யாழ் யாருன்னா, எதிரிக்கிட்ட இருந்த ஒருத்தனை ஒருத்தர் நம்ம கிட்ட இருந்து எதிரிக்கிட்ட அனுப்பி நம்மளையே திட்ட வச்சு அப்புறம் அவன் மனம் திருந்தி வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணா நம்ம நம்ம எவ்வளோ தெளிவாடும் இல்லை. அப்படி பெருமானால் இறைவனுடைய பேரருட்கருணை உருவாக்கிய ஒரு பெரிய அண்ணல் நம்முடைய திருநாவுக்கரசர். சைவமும் தமிழும் இந்த நாவுக்கரசடிகளாலும் அதன் பிறகு தோன்றிய நம்முடைய ஞான குழந்தை திருஞான சம்பந்த பெருமானாலும் இந்த சமயம் காக்கப்பட்டது. இப்படி காக்கப்பட்ட இந்த சைவம், அந்த சைவம் ஏன் அவ்வளவு சிறப்புடையது? இறைவனே ஏன் இந்த இரண்டு திருநாவுக்கரசடிகளையும் திருஞான சம்பந்தரையும் அனுப்பி இந்த சமயத்தை நிறுவச் சொன்னதற்கு காரணம் என்ன? அப்படி காரணம் ஒன்று இருக்குமாயின் அந்த சைவ சமயத்தினர் எப்படி வாழ்ந்தனர், இன்று நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இதையெல்லாம் சிந்திக்கும் பொருட்டு முன்னுரையாக இந்த பதிவு. இந்த பெரிய புராணம் தோன்றிய காலத்திற்கு முன்பாக வாழ்ந்த திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் மற்ற மதத்தினரால் இன்னல் அடைந்தார்களா என்றால் நமக்கு தெரியாது. பெரிய புராணம் தோன்றவில்லை எனில் கண்டிப்பாக தெரியாது. இந்த பெரிய புராண மாக்கதை உண்டாகுவதற்கு முக்கியமான அடியார் விறன்மிண்டர். சிவனும் புறகு இந்த சுந்தரனை ஆண்ட சுந்தரனும் புறகு சுந்தரனை ஆண்ட சிவனும் புறகு என்று எதிர்மறையாக பேசினார். அதனுடைய விளைவு இந்த திருத்தொண்ட தொகை. அதன் வாயிலாக நமக்கு கிடைத்தது திருத்தொண்ட புராணம். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிது என்பதால் இந்த திருத்தொண்ட புராணம் என்பது சேக்கிழாரடிகள் அதற்கு சூட்டிய பெயர். பின்னால் தொண்டர்களுடைய பெருமையை பேசியதனால் சான்றோர்கள் இதற்கு பெரிய புராணம் என்று பெயர் மாற்றம் செய்தனர். ஒரு புராணம் என்பது ஒரு காப்பியம். ஒரு புராணம் உருவாக வேண்டுமானால் அதற்கு மூன்று தகுதிகள் இருக்க வேண்டும். ஒன்று தலை ஒன்று தன்னிகர் இல்லாத தலைவன் இருக்க வேண்டும். அதாவது அந்த புராண நாயகனுக்கு மிஞ்சிய ஒரு தலைவன் யாரும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தலைவன் இருக்க வேண்டும். அடுத்து அங்கே ஒரு கருப்பொருள் இருக்க வேண்டும். எதற்காக இந்த புராணம் உருவானது, இது என்ன சாதித்தது, எதை சாதிக்க உருவானது என்ற ஒரு கருப்பொருள் இருக்க வேண்டும். அதற்கடுத்து வர்ணனைகள். இது மூன்றும் சிறப்பாக இருந்தால் அதற்கு புராணம் என்று பெயர். இங்கு அடியார்கள் யாவரும் தலைவர்களாக இங்கே போற்றப்படுகிறார்கள். நான் அடியார்கள் அடைய வேண்டிய ஒரே ஒரு இடம் எதுவெனில் சிவபெருமானின் திருத்தாள் என்பது இங்கே வலியுறுத்தப்படக்கூடிய கருப்பொருளாக இருக்கிறது. பெரிய புராணத்தில் வருகின்ற வர்ணனைகள் அந்த பெரிய புராண அருளாளர்கள் வாழ்ந்த காலத்திற்கு நம்மை அழைத்து சென்று நிறுத்தக்கூடிய தன்மையுடையதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்நூலில் போற்றப்படுகின்ற இந்த திருத்தொண்ட புராணத்திலே பேசப்படுகின்ற போற்றி வணங்கப்படுகின்ற சிவனடியார்கள் சைவத்தின் நான்கு விதமான வழியாகிய சரியை, கிரியை, யோகம், ஞானம் முதலிய வழிகளின் மூலம் வீடு பேறு அடைந்தனர்.
இதை வந்து நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா பெரிய புராணத்துடைய மூல நூலை வைத்து கொண்டு பொருள் விளக்கம் சொல்லி படிப்பது அவ்வளவு ஒன்றும் பெரிய ஏதோ கதை கேட்ட மாதிரி இருக்குமே தவிர கருத்திற்குள் நாம் சென்றதற்கான செல்வதற்கான வாய்ப்பாக அமையாது. ஆக இந்த சேக்கிழார் வழியிலே இந்த பெரிய புராணத்தை சேக்கிழார் எவ்வண்ணம் பணித்தாரோ அவ்வண்ணம் மிக எளிமையாக இந்த பதிவிலே தர திருவருள் துணை நிற்கும். இறுதி வரை இந்த பெரிய திருத்தொண்ட புராணத்தை பேச அடியேனின் உடனிருந்து ஆலவாய் சொக்கராரும் அன்னை மீனாட்சியும் அருள்வார்கள் என தீர்மானித்து இந்த முன்னுரையை நிறைவு செய்கின்றோம். நாளை ஏனெனில் இந்த பெரிய புராணத்தில் அற்புதமான ஒன்று என்னவெனில், தொகையடியவர்களை பேசி அதற்கு பிறகு என்னாவது பல்வேறு நிலையிலே போய் இந்த புராணம் நிறைவு பெறுகிறது. இதிலே தில்லைவாழ் அந்தணரும் அடியார்க்கும் அடியேன் என்று முதல் வரி தொடங்கும். அது என்ன தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன்? ஏன் அப்படி தில்லைவாழ் அந்தணர் யார்? தீட்சிதர்களா? தெரியல. நிறைய பெரிய அறிவு குழப்பம், நிறைய பேர் சண்டை போட்டுட்டு இருக்கோம். இதை பற்றி தெளிவாக நாளை சிந்திப்போம். நாளை நாம் சிந்திக்க இருக்கும் அடியார் தில்லைவாழ் அந்தணர். யார் தெரியுமா தில்லைவாழ் அந்தணர்? முடிஞ்சா யோசிச்சு வைங்க, நாளைக்கு சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.